பக்கத்துல சேலத்துக்கு பக்கத்துல மேட்டுப்பாளையங்கிற ஒரு ஊர்னு நினைக்கிறேன். அந்த பொண்ணு இறந்துருச்சு, அதனால பேர் சொல்லலாம். வினுப்பிரியான்னு ஒரு பொண்ணு. நீங்க அதெல்லாம் செய்யக்கூடாதுங்கிறதுக்காக சொல்றேன். செல்போன்ல தான் போட்டோ வச்சிருக்கேன், அதை எடுத்து ஒருத்தன் மார்பிங் பண்ணி போட்டான். மார்பிங்னா வேற ஒரு நடிகையினுடைய ஆபாசமான ஒரு உடம்பை சேர்த்து போட்டு விட்டான். இந்த பொண்ணோட அப்பா இல்லை, பொண்ணோட அம்மா வந்து படிக்காதவங்க. எல்லாரும் கொண்டு வந்து உன் பொண்ணு உடம்பு தாங்க பாரு, உன் பொண்ணு எப்படி இருக்கு எப்படி இருக்குன்னு கேட்டோம்னா அந்த பொண்ணு ஆடி போயிடுறாங்க. அந்த அம்மா தான் பொண்ணு அப்படி செய்யாதுன்னு நம்புறாங்க. எல்லாரும் சொன்னோன்னா அந்த அம்மா பாவம் பேதை மனம், ஏண்டி என்னடி இதுன்னு போய் கேட்குறாங்க. அம்மா நான் இல்லம்மா அது அப்படின்னு சொல்லுது அந்த பொண்ணு. ஆனா உன் உடம்பு இல்லாம எப்படி இருக்க முடியும்னு அந்த அம்மா திட்டிடுறாங்க. அந்த பொண்ணு சூசைட் பண்ணிட்டு இறந்து போகுது. இந்த இடத்துல நான் இதை ஏன் சொல்றேன்னு தெரியுமா? ஒண்ணு, செல்போன்ல உங்க படத்தை வைக்காத. இன்னொன்னு, எக்காரணத்தை முன்னிட்டு தற்கொலை பண்ணிக்காத. ஏன் சொல்றேன்னு கேட்கு. உன்னுடைய படத்தை தலையை மட்டும்தான் முகத்தை மட்டும்தான் நீ வச்சேன்னு உனக்கு தெரியும். அதை மார்க்கிங் பண்ணி போட்டவன் எவனோ ஒரு அயோக்கிய பையன். அவன் போட்ட அயோக்கிய பையன் தான் குற்றவாளி, நீ குற்றவாளி இல்லை. அவன் தானே சூசைட் பண்ணிட்டு சாகணும், நீ எதுக்கு சூசைட் பண்ணிட்டு சாகுற? அந்த அறிவு கூட இல்லைன்னா எதுக்கு படிக்கிற? தான் செய்யாத ஒரு குற்றத்திற்காக நீ உன்னையே தண்டித்துக் கொண்டார். அதே மாதிரி இந்த பெற்றோர்களுக்கெல்லாம் ஒண்ணு சொல்றேன், நன்றாக படிக்கின்ற பிள்ளைகளை விட படிக்காத பிள்ளைகளிடத்திலே அதிக அக்கறை காட்ட வேண்டியதுதான் பெற்றோர்கள் மற்றும் ஆசிரியர்களினுடைய அடிப்படை வேலை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஏன் இதை சொல்றேன்னா, பத்து முறை கீழே விழுந்த பிள்ளையை முத்தமிட்டு தூக்கிய தாய் நீ ஒன்பது முறை எழுந்தவள் தானே என்று ஆறுதல் கூறினான். பிள்ளைங்க மார்க் குறைச்சு வாங்கும்போது, பிள்ளைங்க முடியாம போகும்போது, அந்த மாதிரி நேரத்துல தான் ஆசிரியர்கள் பெற்றோர்களுடைய அனுசரணை அதிகமாக தேவை. அந்த நேரத்துல நீங்க இப்ப என்ன ஆகி போச்சு, பெற்றோர்கள்லாம் மதிப்பெண்கள் உபயோகப்படுத்த வேண்டியவை, பிள்ளைகளுடைய உயிர் வந்து நேசிக்கப்பட வேண்டியது. காலப்போக்கில் எப்படி ஆயிட்டோம், நம்ம மதிப்பெண்களை நேசித்து பிள்ளைகளை உபயோகப்படுத்த ஆரம்பித்து விட்டோம். ஒன்று தெரிந்து கொள்ளுங்கள் பெற்றோர்களே, ஆசிரியர்களே, மதிப்பெண்களை விட மனித உயிர் முக்கியமானது என்பதை தயவு செய்து மனதிலே பதிவு. உலகத்திலேங்க உலகத்திலேயே இந்தியாவை தவிர இன்னும் சொல்ல போனா தமிழ்நாட்டுல பிளஸ் டூ ரிசல்ட் வந்துச்சுன்னா இருபது பேர் தற்கொலை பண்ணிக்கிறான். உலகத்துல எந்த நாட்டிலையும் மார்க் குறைஞ்சவங்கிறதுக்காக எவனுமே தற்கொலை பண்ணிக்கிறது இல்லைங்க. வேணுகோபால்னு ஒரு ரிட்டையர்ட் ஜட்ஜை வச்சு ஒரு கமிட்டி போட்டு ஆய்வு செஞ்சாங்க. தமிழ்நாட்டுல மட்டும் இருபது பேர் தற்கொலை பண்ணிக்கிறான் ஒரு மாசத்துல. ஒரு அந்த ரிசல்ட் வர்ற அந்த மாசத்துல, மே ஏப்ரல் மேல ரிசல்ட் வர்றப்ப. எவ்வளவு முட்டாள்தனம். வாழ நினைத்தால் வாழலாம், வழியா இல்லை பூமியில். தோல்வியே அடையாத வெற்றியாளர் யார்? சிந்தித்து பாருங்கள்.
அதெல்லாம் ஒரு ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸர்கிட்ட கேட்டுட்டு தாண்டா நான் செய்யறேன். நீனே ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஆனா எவ்வளவு நல்லா இருக்கும். அந்த பையன் ஐஏஎஸ் ஐபிஎஸ்ங்கிற வார்த்தையே கேள்விப்பட்டதில்லை. நம்மளால முடியும் நம்ம நினைச்சதே இல்லை. தமிழ் வழியில உங்களை மாதிரி நத்தத்துல கிராமத்துல உள்ள பள்ளிக்கூடத்துல படிச்ச பையன் அன்றையில இருந்து முடிவெடுக்கிறான். மாணவர்களே, தமிழ்லே சிவில் சர்வீஸ் பரீட்சை எழுதுறான், பாஸ் பண்றான். ஒரிசால ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஆகிறான். சீ நேரம் கருதி வேகமாக பேசுகிறேன். சீஃப் செக்ரட்டரி ஆகிறான். சீஃப் செக்ரட்டரி எல்லாம் ஆன பிறகு ஒரு நாள் பிளைட்ல வரும்போது மயக்கம் போட்டு கீழே விழுந்தாரு. பிஜு பட்நாயக் வந்து முதலமைச்சர். இவர் மேல எல்லாரும் அவ்வளவு பிரியம் வச்சிருக்காங்க. பத்து பைசா லஞ்சம் வாங்க மாட்டாரு, அவ்வளவு நல்ல அதிகாரி. டெஸ்ட் பண்ண போனாக்க அவருக்கு கேன்சர் இருக்குன்னு சொல்றாங்க. ஆடி போயிடுறாரு. ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறாரு. எய்ம்ஸ்ல வச்சு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க. சரியாயிரு, முழுசா சரியாயிரு. என்ன பண்ணாரு தெரியுமா? நானூறு கோடி ரூபாய் மைண்ட்ரின்னு ஒரு அமைப்பு இருக்கு அமெரிக்கால, ஏழைகளுக்கு உதவுவதற்காகவே. அங்க இருந்து நானூறு கோடி ரூபாய் பணத்தை வாங்கி அப்படியே அரசாங்கத்துக்கு அனுப்ப சொல்லி ஒரிசால இந்தியாவில மட்டும் இல்ல ஆசியாவிலே இல்லாத அளவிற்கு கேன்சருக்காக ஒரு பெரிய மருத்துவமனையே உண்டாக்கி அத்துணை பேரும் வந்து அங்க கேன்சருக்காக ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்க. நத்தத்துல நொங்கு உருண்டையை ஓட்டிட்டு சைக்கிள் டயரை ஓட்டிட்டு விளையாண்டுட்டு இருந்த நானு வானத்துல வந்து அவர் சொல்றதே சொல்றேன், வானத்துல விமானம் போறதை பார்த்து வியந்து நின்றுருக்கேன். காஷ்மீர்ல சட்டம் ஒழுங்கு கெட்டு போகாம எலெக்ஷன் நடத்துறதுக்கு ஒரு தனி விமானத்தை அனுப்பிச்சு என்ன கூப்பிட்டாங்க. நான் வேற யாரும் இல்லை, நான் நத்தத்துல பிறந்த பாலகிருஷ்ணன் ஐஏஎஸ்ன்னு பேசுறேன். ஓ, இப்படிலாம் சாதிக்க முடியும் போது உங்களால ஏன் முடியாது? எங்க தவறு நீங்க? நான் உலகம் முழுவதும் சென்று உரையாற்றுவதில் நான் தெரிந்து கொண்ட உண்மை என்ன தெரியுமா மாணவ செல்வங்களே? நன்றாக காது கொடுத்து கேட்கின்றீர்கள். உலகத்திலே தனக்காக சமைக்காத அம்மாவும் தனக்காக சொத்து சேர்க்காத அப்பாவும் உலகத்திலேயே இந்தியாவை தவிர எந்த நாட்டிலும் இல்லை என்பதை மனதிலே பதிவு செய்கிறேன். நான் போய் அமெரிக்கால நான் பேசி முடிச்சுட்டு சுவிட்சர்லாந்துல போய் யூரோப் கண்ட்ரீஸ்ல பேசணும். நானும் என்னுடைய மனைவி உங்களுக்கு உங்களுக்காகவே சொல்றேன். போய் சுவிட்சர்லாந்துல இறங்குறோம். ஒருத்தன் அங்கேருந்து வந்து கேட்டாங்க, are you Asian அப்படின்னு கேட்டான். என்ன ஆசியன் கேட்கறாங்கன்னா கண்டம் விட்டு கண்டம் வந்திருக்கோங்கிறத புரிஞ்சுக்கிட்டு yes, I am an Indian. You fellows, you are living for the next generation. என்ன அர்த்தம் தெரியுமா? நீங்களாம் உங்களுக்காக வாழலடா, உங்க பிள்ளைங்களுக்காகவே வாழ்றீங்களா.
முன்னூத்தி அறுபது பயணிகளை சுமந்து கொண்டு ஒரு விமானம் மத்திய தரை கடலிலே முன்னூத்தி அறுபது பேரை சுமந்துக்கிட்டு முப்பதாயிரம் அடி உயரத்துக்கு மேல பறக்குது. நான் ஒரு மாசத்துக்கு ரெண்டு நாடுகள்ல போய் பேசுறோம். இந்த கோவிட் நேரத்துல தான் போனேன். இது ஏன் நான் காரணத்தோட பதிவு செய்யறேன். மேல வானத்துல போயிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு வெடிச்சத்தம், புகை மண்டலம். காக்பிட்ல இருந்து பைலட் வந்து எல்லாரும் லைஃப் ஜாக்கெட்டை போட்டுங்க, கடல்ல உழ போறோம், பொழைச்சா அதிர்ஷ்டம், இல்லைன்னா சாக வேண்டியதுதாங்க. எப்படி இருக்கும்னு நினைச்சு பாருங்க. எல்லாரும் அமைதியாயிட்டாங்க, மய மயான அமைதி. துணை விமானி மட்டும் விடாம முயற்சி பண்றான் அந்த விமானத்தினுடைய என்ஜின் ஆஃப் ஆனதை ஆன் பண்றதுக்கு. பத்தாயிரம் அடி உயரத்துக்கு வந்துருச்சு விமானம். சரி தொலைஞ்ச நான் நினைக்கும் போது ஐயாயிரம் அடி வந்து வந்துருச்சு. துணை விமானி கத்துறான், கிரீன் லைட் எரியுதுன்னு. காக்பிட்டுக்கு தாண்டி உட்கார்றான் பைலட். ரெண்டு பேரும் அவ்வளவு ஸ்மார்ட் ஃபெலோஸ். ரெண்டு பேரும் திரும்ப ஆன் பண்றான். தண்ணீரை தொட இருந்த விமானத்தினுடைய என்ஜின் ஆன் ஆயிடுச்சு. தண்ணீரை தொட இருந்த விமானத்தை மீண்டும் மேலே ஏற்றி எமர்ஜென்சி லேண்டிங்னு பக்கத்துல இறக்குறான், பக்கத்து நாட்டுல. நாங்க போக வேண்டிய நாடு வேற. எல்லாரும் உயிரை கையில பிடிச்சிட்டு பிளைட்ல இருந்து வரோம். கதை இல்லம்மா, நிஜம். இறப்பினுடைய விளிம்பை தொட்டு விட்டு வந்தீர்களே, கடைசியாக என்ன நினைத்தீர்கள் கேட்கிறான் பத்திரிகைக்காரன். ஒருத்தன் சொல்றான் பேங்க்ல இருக்கிற பேலன்ஸ அனுபவிக்காம போறேன்னு, ஒருத்தன் நாட்டை சொல்றான், ஒருத்தன் வீட்டை சொல்றான், ஒவ்வொருத்தன் ஒவ்வொன்னு சொல்றான். அருமை மாணவ செல்வங்களே, என்னுடைய பெண்ணிற்கு இன்னும் திருமணமாகவில்லை, என்னுடைய பிள்ளை இன்னும் படிப்பை முடிக்கவில்லை, பிள்ளைகளை அனாதையாக விட்டுவிட்டு சாகப் போகிறோமே என்று கதறி கதறி அழுதோம் என்று சொன்ன பதினோரு பேரும் இந்திய தந்தைகள் என்பதை மனதில் பதிவு வைக்கிறேன். காலில் அறுந்து போன செருப்பை போட்டுக்கிட்டு, கிழிந்து போன நான்கு முழ வேட்டியை கட்டிக்கிட்டு, மடிச்சு கட்டிட்டு, கிழிஞ்சது தெரியக்கூடாதுன்னு நைந்து போன சட்டையை போட்டுக்கொண்டு, முடி உதிர்ந்த மண்டையிலே, நரை விழுந்த மீசையிலே, நரம்பு புடைத்த கைகளிலே, வெடிப்பு விழுந்த கால்களிலே, உங்க அப்பா வந்து உன்னை முன்னாடி விட்டு உனக்கு யூனிஃபார்ம் வாங்கி கொடுத்து, டை வாங்கி கொடுத்து, ஷூ வாங்கி கொடுத்து, என் பிள்ளை போறான் பாரு, என் பொண்ணு போகுது பாரு, இது மட்டும் படிச்சுட்டா இந்த உலகத்துல என் குடும்பத்தினுடைய நிலையே வேற நிலைக்கு போயிரும்னு தினம் தினம் மனதிலே கற்பனை செய்து கொண்டிருப்பவர்கள். அவர்களுடைய கண்ணிலே கண்ணீர் வருவதற்கு தயவு செய்து எக்காரணத்தை முன்னிட்டும் காரணமாக இருந்து விடாதீர்கள். இதை இன்றிலிருந்து என்னிடத்திலே நான் சொன்னதிலே முக்கியமான ஒன்றாக எடுத்துக் கொள்ளுங்கள். உலகத்திலேயே துயரமான கண்ணீர் தாயினுடைய கண்ணீர். தாயினுடைய கண்ணிலே உன்னுடைய ஒழுக்க கேட்டாலோ, படிப்பு குறைவினாலோ, உன்னுடைய முன்னேற்றம் இன்மையினாலோ தாயினுடைய கண்ணிலே கண்ணீர் வருவதற்கு நீங்கள் யாரும் காரணமாக இருந்து விடவே கூடாது.
இந்த செல்போனை சொன்னோன்னே பக்கத்துல சேலத்துக்கு பக்கத்துல மேட்டுப்பாளையம்ங்கிற ஒரு ஊர்னு நினைக்கிறேன். அந்த பொண்ணு இறந்துருச்சு, அதனால பேர் சொல்லலாம், வினுப்பிரியான்னு ஒரு பொண்ணு. நீங்க அதெல்லாம் செய்யக்கூடாதுங்கிறதுக்காக சொல்றேன். செல்போன்ல தான் போட்டோ வச்சிருக்கேன், அதை எடுத்து ஒருத்தன் மார்பிங் பண்ணி போட்டான். மார்பிங்னா வேற ஒரு நடிகையினுடைய ஆபாசமான ஒரு உடம்பை சேர்த்து போட்டு விட்டான். இந்த பொண்ணோட அப்பா இல்லை, பொண்ணோட அம்மா வந்து படிக்காதவங்க. எல்லாரும் கொண்டு வந்து உன் பொண்ணு உடம்பு தாங்க பாரு, உன் பொண்ணு எப்படி இருக்கு எப்படி இருக்குன்னு கேட்டோம்னா அந்த பொண்ணு ஆடி போயிடுறாங்க. அந்த அம்மா தான் பொண்ணு அப்படி செய்யாதுன்னு நம்புறாங்க. எல்லாரும் சொன்னோன்னா அந்த அம்மா பாவம் பேதை மனம், ஏண்டி என்னடி இதுன்னு போய் கேட்குறாங்க. அம்மா நான் இல்லைம்மா அது அப்படின்னு சொல்லுது அந்த பொண்ணு. ஆனா உன் உடம்பு இல்லாம எப்படி இருக்க முடியும்னு அந்த அம்மா திட்டிடுறாங்க. அந்த பொண்ணு சூசைட் பண்ணிட்டு இறந்து போகுது. இந்த இடத்துல நான் இதை ஏன் சொல்றேன்னு தெரியுமா? ஒண்ணு, செல்போன்ல உங்க படத்தை வைக்காத. இன்னொன்னு, எக்காரணத்தை முன்னிட்டு தற்கொலை பண்ணிக்காத. ஏன் சொல்றேன்னு கேட்கு. உன்னுடைய படத்தை தலையை மட்டும்தான் முகத்தை மட்டும்தான் நீ வச்சேன்னு உனக்கு தெரியும். அதை மார்க்கிங் பண்ணி போட்டவன் எவனோ ஒரு அயோக்கிய பையன். அவன் போட்ட அயோக்கிய பையன் தான் குற்றவாளி, நீ குற்றவாளி இல்லை. அவன் தானே சூசைட் பண்ணிட்டு சாகணும், நீ எதுக்கு சூசைட் பண்ணிட்டு சாகுற? அந்த அறிவு கூட இல்லைன்னா எதுக்கு படிக்கிற? தான் செய்யாத ஒரு குற்றத்திற்காக நீ உன்னையே தண்டித்துக் கொண்டார். அதே மாதிரி இந்த பெற்றோர்களுக்கெல்லாம் ஒண்ணு சொல்றேன், நன்றாக படிக்கின்ற பிள்ளைகளை விட படிக்காத பிள்ளைகளிடத்திலே அதிக அக்கறை காட்ட வேண்டியதுதான் பெற்றோர்கள் மற்றும் ஆசிரியர்களினுடைய அடிப்படை வேலை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஏன் இதை சொல்றேன்னா, பத்து முறை கீழே விழுந்த பிள்ளையை முத்தமிட்டு தூக்கிய தாய் நீ ஒன்பது முறை எழுந்தவள் தானே என்று ஆறுதல் கூறினாள். பிள்ளைங்க மார்க் குறைச்சு வாங்கும்போது, பிள்ளைங்க முடியாம போகும்போது, அந்த மாதிரி நேரத்துல தான் ஆசிரியர்கள் பெற்றோர்களுடைய அனுசரணை அதிகமாக தேவை. அந்த நேரத்துல நீங்க இப்ப என்ன ஆகி போச்சு, பெற்றோர்கள்லாம் மதிப்பெண்கள் உபயோகப்படுத்த வேண்டியவை, பிள்ளைகளுடைய உயிர் வந்து நேசிக்கப்பட வேண்டியது. காலப்போக்கில் எப்படி ஆயிட்டோம், நம்ம மதிப்பெண்களை நேசித்து பிள்ளைகளை உபயோகப்படுத்த ஆரம்பித்து விட்டோம். ஒன்று தெரிந்து கொள்ளுங்கள் பெற்றோர்களே, ஆசிரியர்களே, மதிப்பெண்களை விட மனித உயிர் முக்கியமானது என்பதை தயவு செய்து மனதிலே பதிவு. உலகத்திலேங்க உலகத்திலேயே இந்தியாவை தவிர இன்னும் சொல்ல போனா தமிழ்நாட்டுல பிளஸ் டூ ரிசல்ட் வந்துச்சுன்னா இருபது பேர் தற்கொலை பண்ணிக்கிறான். உலகத்துல எந்த நாட்டிலையும் மார்க் குறைஞ்சவங்கிறதுக்காக எவனுமே தற்கொலை பண்ணிக்கிறது இல்லைங்க. வேணுகோபால்னு ஒரு ரிட்டையர்டு ஜட்ஜை வச்சு ஒரு கமிட்டி போட்டு ஆய்வு செஞ்சாங்க. தமிழ்நாட்டுல மட்டும் இருபது பேர் தற்கொலை பண்ணிக்கிறான் ஒரு மாசத்துல. ஒரு அந்த ரிசல்ட் வர்ற அந்த மாசத்துல, மே ஏப்ரல் மேல ரிசல்ட் வர்றப்ப எவ்வளவு முட்டாள்தனம். வாழ நினைத்தால் வாழலாம், வழியா இல்லை பூமியில். தோல்வியே அடையாத வெற்றியாளர் யார்? சிந்தித்து பாருங்கள். ஆபிரகாம் லிங்கன் அமெரிக்க ஜனாதிபதி ஆவதற்கு முன்னால் அடைந்ததெல்லாம் தோல்விகளே. அந்த தற்கொலை பண்ணிட்டாருன்னா ஜனாதிபதி ஆக முடியுமா?
நாம் அத்துணை பேரும் நேசிக்கின்ற மா மனிதர் அப்துல் கலாம். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வேலைக்கு போகும்போது அவர் கிடைச்சது தோல்வி. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஏவுகணையை செஞ்ச அனுப்பும் போது ஃபர்ஸ்ட் தடைந்தது தோல்வி. அவர் துவண்டு போகவில்லையே. தோல்வியை படிக்கல்லாக்கி வளர்ந்தவர்களும் உண்டு, வெற்றியின் சுமை தாங்காமல் வீழ்ந்தவர்களும் உண்டு, சில்லறை வெற்றிக்கே சிலிர்த்து போனவர்களும் உண்டு, மகத்தான வெற்றியிலும் மயங்காதிருப்பவர்களும் உண்டு. இதெல்லாம் புரிஞ்சுக்கிறது நீங்க. முயற்சிக்கு முன்னால் வருகின்ற தயக்கமும் வெற்றிக்கு பின்னால் வருகின்ற மயக்கமும் ஒரு மனிதனுடைய முன்னேற்றத்தை கெடுத்துவிடும் என்பதற்கு நானே உதாரணம். இப்போ உங்களுக்கு சொல்ற மாதிரி எனக்கு சொல்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அகில இந்திய துப்பாக்கி சுடும் போட்டியிலே மூன்று முறை தங்கப்பதக்கம் பெற்றவன் நான். ஆனா என்ன நடந்துச்சு தெரியுமா? பெண்களினுடைய திறமை என்ன என்பதை நீங்கள் புரிந்து கொண்டு படிக்க வேண்டும் என்பதற்காக இந்த உதாரணத்தை சொல்கின்றேன். நான்காவது முறை நான் தங்கத்தை வந்து ஒரு இன்டர்வியூல சொன்னேன். நான் ஒரே நாள்ல ஒரு கோடி பேர் பார்த்துட்டாங்க, பத்து மில்லியன். அதுதான் உங்கள்கிட்ட சொல்ல போறேன். மூன்று முறை தங்கப்பதக்கம் பெற்றவன் நான் என்பதனால் நான்காவது முறை தங்கப்பதக்கம் பெறுவேன் என்று இந்த தமிழக காவல்துறை என்னை தேர்வு செய்து அனுப்பியது. பிஸ்டல் ஷூட்டிங் ஷூட்டிங் காம்படிஷன் காஷ்மீர்ல நடந்துச்சு. முதல் மூணு தடவை நடந்தது வந்து லக்னோ, நாசிக், ஜம்மு. நாலாவது தடவை காஷ்மீர்ல. உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா நூறு கஜ தூரத்துல டார்கெட் இருக்கும், அஞ்சு ரவுண்டு சுடணும். புல்லில் அடிச்சா அஞ்சு மார்க், இன்னர்ல அடிச்சா மூணு மார்க், அவுட்டர்ல அடிச்சா ஒரு மார்க். உங்களுக்கு புல்லுனா தெரியும், கருப்பா ரவுண்டா இருக்கும். ஒவ்வொரு தடவை நான் ஜெயிக்கும் போதும் அச்சுத நாயர்னு ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் கேரளால இருந்து வருவார். ஒரு அரை மார்க் ஒரு மார்க்ல அவரோட ஜெயிச்சிருவேன் நான். எனக்கு வந்து இந்த முயற்சிக்கு முன்னால் வருகின்ற தயக்கமும் வெற்றிக்கு பின்னால் வருகின்ற மயக்கமும் ஒரு மனிதனுடைய முன்னேற்றத்தை கெடுத்து விடுங்கிறத சொல்லி தரதுக்கு இப்ப நான் சொல்ற மாதிரி எனக்கு ஆள் இல்லை. அவர் ரொம்ப அலட்சியமா பார்ப்பேன், ஏன்னா நான் ஜெயிச்சிட்டேன். அவ்வளவுக்கும் அவர் சில்வர் மெடல் வாங்குவார், நான் கோல்டு மெடல் வாங்குவேன். அரை மார்க் ஒரு மார்க் வித்தியாசம் இருக்கும். அவர் அப்படியே தலையை கீழே போட்டு பேசாம போயிடுவார். நடந்த உண்மை. கேரள பெண்கள் இருக்கின்ற ஒரு பெரிய கூட்டத்தில் என்னை அழைச்சிட்டு போய் இதுக்காக பேசியே ஆகணும்னு கட்டாயப்படுத்தி எல்லாரும் சேர்ந்து அழைச்சிட்டு போய் அங்கேயும் இதை பேசினேன். ஏன் அவங்க கூப்பிட்டாங்கிறத நான் சொன்னா தெரிஞ்சுக்குவீங்க. நாலாவது முறை போகும்போது நாக் அவுட் சிஸ்டம் எல்லாரும் அவுட் ஆயிட்டோம், நான் மட்டும் நிற்கிறேன். அச்சுத நாயர் எங்கன்னு கேட்டேன். அவர் ரிட்டையர்ட் ஆயிட்டார். எனக்கு பெரிய மகிழ்ச்சி, நம்ம போட்டியே இல்லை. ஆறு அடி உயரத்துல ஒரு பொண்ணு, கேரளால இருந்து ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர், என் பேர் அர்ச்சனா, நான் தாண்டா உன்னோட சுட போறேன்னு வந்து நின்றுச்சு. நான் ரொம்ப அலட்சியமா நினைக்கிறேன். மூணு தடவை நான் கோல்டு மெடல் வாங்கினா நீ முதல் தடவை வந்து என்ன ஜெயிக்க போறியா அப்படின்னு நினைச்சு, காசெல்லாம் வேண்டாம் நான் முதல்ல சொல்றேன், சுடுங்க. நான் அஞ்சு ரவுண்டு சுட்டேன், நாலு ரவுண்டு புல்லு, ஒரு ரவுண்டு இல்லை. நீ தாண்டா ஜெயிப்பேன்னு எல்லாரும் சொன்னாங்க. நான் வந்து உட்காந்துட்டேன்.
அந்த பொண்ணு அங்கேருந்து வந்து ஒரே மூச்சில் அஞ்சு ரவுண்டு சுட்டுச்சு. அதுவும் நாலு ரவுண்டு புல்லு, ஒரு ரவுண்டு இல்லை. முதல் முறை அப்படி சுடவே முடியாது. என்னை விட குறைந்த நேரத்தில் அந்த டார்கெட்டை நான் பார்த்தேன். அதுல என்னுடைய துப்பாக்கி குண்டுகள் துளைத்ததை விட அந்த பெண்ணினுடைய துப்பாக்கி குண்டுகள் துளைத்தது நெருக்கமா இருந்துச்சு. குரூப்பிங்னு சொல்லுவோம். ஆனா அது இப்படி சுடுது இந்த பொண்ணுன்னு நான் பயந்துட்டேன். ரெண்டு பேரும் ஈக்குவல் மார்க் டாஸ் போடலாமான்னு கேட்டார் ஜட்ஜ். நான் உடனே எஸ். ஏன் தோத்தா நம்ம டாஸ்ல தோத்தோம்னு சொல்லிக்கலாம். அந்த பொண்ணு அங்கே இருந்துச்சு, மிஸ்டர் கலியமூர்த்தி, இது சீட்டு குலுக்கி போட்டு எடுக்கிற இடம் இல்லடா, திறமையின் அடிப்படையில் முடிவு பண்றது. It's not a game of skill, it's a game of it's not a game of chance, it's a game of skill. உனக்கு தைரியம் இருந்தா வா, திரும்ப சொல்லலாம். அவ்வளோ பேருக்கு முன்னாடி முடியாதுன்னு சொல்ல முடியுமா? ஒத்துக்கிட்டாங்க. முதல்ல நான் சுடணும். உலகத்தில் உள்ள தெய்வங்கள் எல்லாத்தையும் வேண்டிட்டு நான் ஒரே மூச்சுல பத்து ரவுண்டு சுடுறான். அவன் டையாயிடக்கூடாதுன்னு பத்து ரவுண்டு கொடுக்குறான். ஒன்பது ரவுண்டு புல்லு, ஒரு ரவுண்டு இன்னர். என் பிராக்டிஸ்ல கூட நான் அப்படி சுட்டதில்ல. ஒரு நாளைக்கு இருபத்தஞ்சு ரவுண்டு பிராக்டிஸ் பண்றாங்க. மாணவிகளே, மாணவர்கள் நன்றாக கேட்டுக்கொண்டிருக்கின்றீர்கள், அவசியம். அந்த பொண்ணு வந்து பத்து ரவுண்டு ஒரே மூச்சுல சுட்டுச்சு. பத்துக்கு பத்தும் புல். நான் தோற்று போய் இனிமேதான் கிளைமேக்ஸே. துப்பாக்கி தூக்கி கீழே போட்டேன். அந்த பொண்ணு தொடச்சு கொடுத்துட்டு எனக்கு வந்து ஒரு சல்யூட் அடிச்சிச்சு. பதறி போய் நான் எந்திரிச்சேன்னா, நீ ஜெயிச்சிருக்க, நான்லாம் உனக்கு சல்யூட் அடிக்கணும்னு. அந்த பொண்ணு என்ன சொல்லுச்சு தெரியுமா? கலியமூர்த்தி அவர்களே, என்னிடம் தோற்றதற்காக நீங்கள் துளி கூட வருத்தப்படக்கூடாது. ஏன் தெரியுமா? நான் யார் தெரியுமா? உங்களிடம் மூன்று முறை தங்கப்பதக்கத்தை பறிகொடுத்த அச்சுதன் நாயரினுடைய மகள் நான். கடைசி ரோல இருந்து அச்சுதன் நாயர் எந்திரிச்சு வர்றாரு. அப்பதான் நான் அவரை பார்க்கிறேன்.
இறந்தார் இறந்தா ரனையர் சினத்தை துறந்தார் துறந்தார் துணை முயூவ விளக்க உரை. சினத்தில் அளவு கடந்து சென்றவர் இறந்தவரைப் போன்றவர். சினத்தை அடியோடு துறந்தவர் துறந்தவர்க்கு ஒப்பாவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பெருங்கோபம் கொண்டவர் இருந்தாலும் இறந்தவரைப் போன்றவரே. கோபத்தை விட்டுவிட்டவர். இறக்க வேண்டியவரே என்றாலும் சாவைத் தவிர்த்தவர் போன்றவரே. கலைஞர் விளக்க உரை. எல்லையற்ற சினம் கொள்வார் இறந்தவர்க்கு ஒப்பாவார். சினத்தை அறவே துறந்தவர் துறவிக்கு ஒப்பாவார். இறந்தார் இறந்தா ரனையர் சினத்தை துறந்தார் துறந்தார் துணை முயூவ விளக்க உரை. சினத்தில் அளவு கடந்து சென்றவர் இறந்தவரைப் போன்றவர். சினத்தை அடியோடு துறந்தவர் துறந்தவர்க்கு ஒப்பாவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பெருங்கோபம் கொண்டவர் இருந்தாலும் இறந்தவரைப் போன்றவரே. கோபத்தை விட்டுவிட்டவர். இறக்க வேண்டியவரே என்றாலும் சாவைத் தவிர்த்தவர் போன்றவரே.
கலைஞர் விளக்க உரை. எல்லையற்ற சினம் கொள்வார் இறந்தவர்க்கு ஒப்பாவார். சினத்தை அறவே துறந்தவர் துறவிக்கு ஒப்பாவார். இறந்தார் இறந்தா ரனையர் சினத்தை துறந்தார் துறந்தார் துணை முயூவ விளக்க உரை. சினத்தில் அளவு கடந்து சென்றவர் இறந்தவரைப் போன்றவர். சினத்தை அடியோடு துறந்தவர் துறந்தவர்க்கு ஒப்பாவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பெருங்கோபம் கொண்டவர் இருந்தாலும் இறந்தவரைப் போன்றவரே. கோபத்தை விட்டுவிட்டவர் இறக்க வேண்டியவரே என்றாலும் சாவைத் தவிர்த்தவர் போன்றவரே. கலைஞர் விளக்க உரை. எல்லையற்ற சினம் கொள்வார் இறந்தவர்க்கு ஒப்பாவார். சினத்தை அறவே துறந்தவர் துறவிக்கு ஒப்பாவார். இறந்தார் இறந்தா ரனையர் சினத்தை துறந்தார் துறந்தார் துணை முயூவ விளக்க உரை. சினத்தில் அளவு கடந்து சென்றவர் இறந்தவரைப் போன்றவர். சினத்தை அடியோடு துறந்தவர் துறந்தவர்க்கு ஒப்பாவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பெருங்கோபம் கொண்டவர் இருந்தாலும் இறந்தவரைப் போன்றவரே. கோபத்தை விட்டுவிட்டவர் இறக்க வேண்டியவரே என்றாலும் சாவைத் தவிர்த்தவர் போன்றவரே. கலைஞர் விளக்க உரை. எல்லையற்ற சினம் கொள்வார் இறந்தவர்க்கு ஒப்பாவார். சினத்தை அறவே துறந்தவர் துறவிக்கு ஒப்பாவார். இறந்தார் இறந்தா ரனையர் சினத்தை துறந்தார் துறந்தார் துணை முயூவ விளக்க உரை. சினத்தில் அளவு கடந்து சென்றவர் இறந்தவரைப் போன்றவர். சினத்தை அடியோடு துறந்தவர் துறந்தவர்க்கு ஒப்பாவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பெருங்கோபம் கொண்டவர் இருந்தாலும் இறந்தவரைப் போன்றவரே. கோபத்தை விட்டுவிட்டவர் இறக்க வேண்டியவரே என்றாலும் சாவைத் தவிர்த்தவர் போன்றவரே. கலைஞர் விளக்க உரை. எல்லையற்ற சினம் கொள்வார் இறந்தவர்க்கு ஒப்பாவார். சினத்தை அறவே துறந்தவர் துறவிக்கு ஒப்பாவார். இறந்தார் இறந்தா ரனையர் சினத்தை துறந்தார் துறந்தார் துணை முயூவ விளக்க உரை. சினத்தில் அளவு கடந்து சென்றவர் இறந்தவரைப் போன்றவர். சினத்தை அடியோடு துறந்தவர் துறந்தவர்க்கு ஒப்பாவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பெருங்கோபம் கொண்டவர் இருந்தாலும் இறந்தவரைப் போன்றவரே. கோபத்தை விட்டுவிட்டவர் இறக்க வேண்டியவரே என்றாலும் சாவைத் தவிர்த்தவர் போன்றவரே. கலைஞர் விளக்க உரை. எல்லையற்ற சினம் கொள்வார் இறந்தவர்க்கு ஒப்பாவார். சினத்தை அறவே துறந்தவர் துறவிக்கு ஒப்பாவார். இறந்தார் இறந்தா ரனையர் சினத்தை துறந்தார் துறந்தார் துணை முயூவ விளக்க உரை. சினத்தில் அளவு கடந்து சென்றவர் இறந்தவரைப் போன்றவர். சினத்தை அடியோடு துறந்தவர் துறந்தவர்க்கு ஒப்பாவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பெருங்கோபம் கொண்டவர் இருந்தாலும் இறந்தவரைப் போன்றவரே. கோபத்தை விட்டுவிட்டவர் இறக்க வேண்டியவரே என்றாலும் சாவைத் தவிர்த்தவர் போன்றவரே. கலைஞர் விளக்க உரை. எல்லையற்ற சினம் கொள்வார் இறந்தவர்க்கு ஒப்பாவார். சினத்தை அறவே துறந்தவர் துறவிக்கு ஒப்பாவார். இறந்தார் இறந்தா ரனையர் சினத்தை துறந்தார் துறந்தார் துணை முயூவ விளக்க உரை. சினத்தில் அளவு கடந்து சென்றவர் இறந்தவரைப் போன்றவர். சினத்தை அடியோடு துறந்தவர் துறந்தவர்க்கு ஒப்பாவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பெருங்கோபம் கொண்டவர் இருந்தாலும் இறந்தவரைப் போன்றவரே. கோபத்தை விட்டுவிட்டவர் இறக்க வேண்டியவரே என்றாலும் சாவைத் தவிர்த்தவர் போன்றவரே. கலைஞர் விளக்க உரை. எல்லையற்ற சினம் கொள்வார் இறந்தவர்க்கு ஒப்பாவார். சினத்தை அறவே துறந்தவர் துறவிக்கு ஒப்பாவார். இறந்தார் இறந்தா ரனையர் சினத்தை துறந்தார் துறந்தார் துணை முயூவ விளக்க உரை. சினத்தில் அளவு கடந்து சென்றவர் இறந்தவரைப் போன்றவர். சினத்தை அடியோடு துறந்தவர் துறந்தவர்க்கு ஒப்பாவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பெருங்கோபம் கொண்டவர் இருந்தாலும் இறந்தவரைப் போன்றவரே. கோபத்தை விட்டுவிட்டவர். இறக்க வேண்டியவரே என்றாலும் சாவைத் தவிர்த்தவர் போன்றவரே. கலைஞர் விளக்க உரை. எல்லையற்ற சினம் கொள்வார் இறந்தவர்க்கு ஒப்பாவார். சினத்தை அறவே துறந்தவர் துறவிக்கு ஒப்பாவார். இறந்தார் இறந்தா ரனையர் சினத்தை துறந்தார் துறந்தார் துணை முயூவ விளக்க உரை. சினத்தில் அளவு கடந்து சென்றவர் இறந்தவரைப் போன்றவர். சினத்தை அடியோடு துறந்தவர் துறந்தவர்க்கு ஒப்பாவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பெருங்கோபம் கொண்டவர் இருந்தாலும் இறந்தவரைப் போன்றவரே. கோபத்தை விட்டுவிட்டவர். இறக்க வேண்டியவரே என்றாலும் சாவைத் தவிர்த்தவர் போன்றவரே. கலைஞர் விளக்க உரை. எல்லையற்ற சினம் கொள்வார் இறந்தவர்க்கு ஒப்பாவார். சினத்தை அறவே துறந்தவர் துறவிக்கு ஒப்பாவார்.